ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எள்ளு துவையல் தான் செய்ய போகிறோம். எள்ளு துவையல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேன் சூடேறினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். இந்த எள்ளு துவையல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு நான் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எள்ளை கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கணும். இப்போது எள்ளு வறுக்கிறதுக்கு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கிட்டு இருக்கேன். எள்ளு வறுப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே நமக்கு வாசனை நல்லா வரும். அந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் பொரியிறது. இந்த எள்ளு பார்த்திங்கன்னா வாணலில் இருக்கிற சூட்லேயே நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். ரொம்ப நேரம் வறுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கருகி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா எள்ளு வறுப்பட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா எள்ளை மாற்றி வச்சுட்டு அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உரித்த பூண்டு பல் ஒரு 4-5 பல் சேர்த்துருக்கேன். பூண்டு பல் ஒரு 4-5 பல் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் பூண்டு வதங்கிட்டு இருக்கிறப்பவே பார்த்திங்கன்னா 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த காஞ்ச மிளகாய் ஏன் இப்போ சேர்க்குறேன் அப்படின்னா முதல்லையே சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் கருகி போயிடும். இப்போ சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா கருகி போயிடாது, கரெக்டாக வறுபட்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம், மிளகாய் இது எல்லாமே வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். இப்போது புளியோடு சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த எள்ளு துவையல் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நான் தேங்காய் சேர்க்கும் போதே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த சூட்லேயே நம்ம இதை வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். இந்த சூட்லேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஆறினத்துக்கு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்த எள்ளு, வதக்கிய பொருட்கள் இது எல்லாமே ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எள்ளு, வதக்கி வச்சுருக்கிற பொருட்கள் இது எல்லாமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியான அளவில் அரைச்சி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த துவையல் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். இப்போது அரைச்ச துவையலை வேறு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகுளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தாளிப்பை இந்த துவையலில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எள்ளு துவையல் ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எள்ளு துவையல் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.